அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பூமணி என்கின்ற பூ மாணிக்க வாசகத்தோட சிறுகதையை தான் நம்ம வாசிக்க போறோம். இவரை பத்தி தெரியாதவங்க இருக்க வாய்ப்பே இல்லை. காரணம், இவருடைய கதையை தான் அசுரன் படமா திரைப்படமா எடுத்தாங்க. நம்ம தனுஷ் நடிச்சு நல்ல ஒரு சிறந்த படமா தேர்வான படம், மக்களால போற்றப்பட்ட படம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இவருடைய சிறப்புகள்னு சொல்லும் போது இவர் வந்து தேசிய திரைப்பட வளர்ச்சி நிறுவனத்துக்காக இவர் இயக்கிய கருவேலம்பூக்கள் திரைப்படம் வந்து பல முக்கிய உலக திரைப்பட விழாக்கள்ல பங்கு பெற்றிருக்கு. இவருடைய நாவல் வெக்கை இந்தியில மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சோ அத்தனை சிறந்த ஒரு எழுத்தாளர். அது இல்லாம இவர் எழுதிய அஞ்ஞாடி என்ற நாவலுக்கு 2014ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல கோயில்பட்டி அருகே உள்ள ஒரு ஆண்டிப்பட்டி என்னும் ஊரில் வந்து 1947ல பிறந்திருக்காரு. இவருடைய தந்தை வந்து பூலித்துறை, தாய் வந்து தேனம்மை. பூமணி ஆகிய இவர் தமிழ்நாடு அரசின் கூட்டுறவுத்துறை துணை பதிவாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் கரிசல் வட்டாரத்து வாழ்க்கையின் நுட்பங்களை தனது எழுத்தில் வெளிப்படுத்திய ஒரு எழுத்தாளர் இவர். இவருடைய கல்லூரி காலத்தில் இவருக்கு விமர்சகர் சி. கனக சபாபதி ஆசிரியராக இருந்திருக்காரு. எழுத்தாளர் கி. ராஜநாராயணன் பூமணியை சிறுகதைகள் எழுத மிகவும் ஊக்குவிச்சிருக்காருன்னு தான் சொல்றாங்க. 1971இல் பூமணியின் முதல் சிறுகதை அறுப்பு தாமரை இதழில் வந்து வெளிவந்திருக்கு. அதன் பிறகு தாமரை ஆசிரியராக இருந்த தி. கே. சிவசங்கரன் வந்து பூமணியை இன்னும் நிறைய வந்து ஊக்குவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய சிறுகதை தொகுப்புகள் வந்து பாத்தீங்கன்னா வயிறுகள், ரீதி, நொறுங்கல்கள், நல்ல நாள். புதினங்கள்னு சொல்லும் போது வெக்கை, நைவேத்தியம், வரப்புகள், வாய்க்கால், பிறகு, அஞ்ஞாடி. ஓகேங்களா? இவர் வாங்கிய விருதுகள்னு சொல்லும் போது இலக்கிய சிந்தனை விருது வாங்கியிருக்காரு. அப்புறம் அக்னி விருது, திருவனந்தபுரம் தமிழ்ச் சங்க விருது, அப்புறம் இலக்கியத்துக்கான பங்களிப்புக்காக 2011ல விஷ்ணுபுரம் விருது கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அஞ்ஞாடி புதினத்திற்கு 2011ல இவருக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கியிருக்காங்க. சோ இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த சிறந்த எழுத்தாளருடைய சிறுகதையான ஆழம் என்ற சிறுகதையை தான் நம்ம இன்னைக்கு வாசிக்க போறோம். வாசிக்கலாமா? அவன் கதை எழுதி கொண்டிருந்தான். தூக்கம் கழுவி துடைத்திருந்த மனசுக்குள் நினைவும் உணர்வும் ஊறி விரலில் கசிய கசிய எழுத்து வேகமாக ஓடியது. உடம்பு குளிரை மறந்து முறுக்கேறியிருந்தது. கடலுக்கு மேல் மெல்ல கலையும் சாம்பல் புகை மண்டலம், அங்கும் இங்குமாக திரியும் பறவை தூள்கள், தொலைவில் இருந்து சூரியனை புரட்டி தள்ளி வரும் அலைகள்.
மைதானத்தில் மழை பரப்பியிருந்த நீரில் சர்க்கரை சாரல் உதிர்ந்து கரைந்தது. காக்காய்கள் குதித்து குதித்து தலையால் கோலி குளித்து சிலிர்த்தன. அந்த நேரத்துல மனைவி வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூமுக்குள்ள இருந்தா. இனிமேல் தானே ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. தலைய உணர்த்துடா. முடியை உதறிக்கொண்டே மூத்தவள் வராண்டா சுவருக்கு மேல் அசையும் வாதுமை கொழுந்துகளை நீவி விட்டாள். முன்பு கொழுந்துகளை எட்டி பார்த்தவள் இப்போது தொட்டு பார்க்கிறாள். சின்னவன் தாடை நடுக்கத்தில் சட்டை தேடினான். தலையில் தண்ணீர் ஊற்றிவிட்டால் அவனுக்கு சினுங்கல் கூட குளிர்ந்து விடுகிறது. மனைவி துணியை கும்மினாள். அந்த பய அழுகத்து கேட்கலையா? காது இடிஞ்சா போச்சு. வீட்டுல ஆம்பளை இல்லைன்னு என்னைக்கோ முடிவாயிருச்சு. அவள் வந்து சேலை தலைப்பால் சின்னவன் தலையை இன்னொரு தடவை துவட்டி ஈரம் பார்த்தாள். எழும்பி இருந்த முடியை மடக்கி தடவினாள். சட்டையை எடுத்து கொடுத்து விட்டு சமையலறைக்கு போனாள். வந்து கொட்டிக்கடா, ஸ்கூலுக்கு போகணுங்கிறது ஞாபகம் இருக்கா? இப்பவே தகப்பன் புத்தி தலையில ஏறிக்கிருச்சா? அவன் மும்முரமாக பேனாவில் சவாரி செய்தான். உடம்பு சதைய அறுத்து கொடுத்த மாதிரி மாசம் மாசம் ஸ்கூலுக்கு அழுகிறது உங்களுக்கு எங்க தெரியும்? மூத்தவள் கொழுந்துகளை பிரிந்து வந்தாள். சின்னவன் தயாராக உட்கார்ந்திருந்தான். சாப்பிட ஆரம்பித்தார்கள். மழை வந்தா குழந்தைங்க நனையாம போறதுக்கு ஒரு கொடை உண்டாமா? தனக்குத்தான் வேண்டாம்னா அதுங்களுமா நனையணும்? அவன் தலை நிமிரவே இல்லை. கால் மடிப்பை தளர்த்தினான். பாத்ரூமுக்குள் மறுபடியும் துணியின் அங்கலாய்ப்பு. இடுப்பு வலிக்க எழுதி காலனாவுக்கு வழி உண்டாமா? இந்த வயசுலயே கண்ணை கெடுத்து கண்ணாடி போட்டாச்சு. தலைய கொடைஞ்சி மயிறு நரைச்சிருச்சு. இங்க இப்படி உட்கார்ந்துகிட்டு போய் ஆபீஸ்லயும் உட்கார்ந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? நம்ம படுத்துக்கிட்டா என்னன்னு கேட்கறதுக்கு ஆள் உண்டாமா? நம்மளாதான் உருண்டு எந்திரிக்கணும். நோய் விலைக்கு வாங்கறதுக்கா எழுதணும்? டாக்டருக்கு கொடுத்து முடியுதா? எழுதி எழுதி கிழிச்சி போடுற பேப்பரு குழந்தைங்களுக்கு கொடுத்தாலாவது பாடம் எழுதி பார்க்கும். அவளுக்கு முன்னால் அழுக்கு நுரை கோபுரம் கட்டியிருந்தது. அடித்து இருத்தி வைத்த குழந்தைகளைப் போல் கசக்கிய துணிகள் உம்மென்று உட்கார்ந்திருந்தன.
தாலி கயிறு நிறம் வெளுத்துட்டு போகுது. புதுசு ஒண்ணு வாங்கித்தாங்கன்னு சொல்லாத நாள் இல்ல. அது காதுல போட்டுக்கிட்டே இல்ல. தங்கத்துல செயினா கேக்காக நாலனா கயிறு, அதுக்கும் பஞ்சமா போச்சு. ஒரு பியூன் வீட்டுக்காரி விரல் தண்டியில செயின் போட்டிருக்கா. பார்த்தா வெக்கமா இருக்கு. ஸ்கூலுக்கு போனா அத்தனை பேரும் கழுத்தவே பாக்குறாங்க. சேலைய மூடி கழுத்தை மறைச்சா சுகம் இல்லையான்னு கேக்குறாங்க. ஒரு நேரத்துல வித்தா ஒரு நேரத்துல வாங்கணும். பின்னால வாங்கலாம்னு சொல்லித்தான் வித்தோம். அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டே தான் போகுது. செத்ததுக்கு பின்னால வாங்கினா சரி. அவளது கைகள் தொடர்ந்து உச்சி கொட்டின. குடும்பத்துல கஷ்டம் என்னாலும் இருக்கத்தான் செய்யும். அத பார்த்தா முடியுமா? இருக்கிறது ஒரு பொண்ணு. அது உட்கார்ந்தா போட்டு பார்க்க மினுக்குன்னு ஒரு பண்டம் இருக்குதா? ஆம்பளைங்களே கழுத்துல போட்டு அது பெருசா காட்டிட்டு அலையறாங்க. பொம்பளைங்க ஒண்ணுமில்லாம இருந்தா யாரு மதிக்கிறாங்க? அவன் பேப்பரை மறுபக்கம் திருப்பி இருந்தான். குழந்தைகள் புஸ்தகங்களை அடுக்கி பைக்குள் திணித்தார்கள். என்னை போல கயிறு போட்டு இருந்த அந்த கமலா கூட பெரிய செயின் வாங்கிட்டாங்க. நேத்து ஸ்கூலுக்கு போறவங்க பார்த்துட்டு பேசாம போறாங்க. நின்னு ஒரு வார்த்தை பேசினா என்ன? செயினை பிடிங்கிருவாங்களோ? இத்தனை நாளும் என் பக்கத்துல உட்கார்ந்து குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டுவாங்க. நேத்து கிட்டையே வரல. அவசரமா ஊட்டி முடிச்சிட்டு முந்தி போயிட்டாங்க. எனக்கு அழுகையா வந்துருச்சு. யார்கிட்ட சொல்றது? செவுத்துலதான் முட்டிக்கணும். அவள் பக்கெட்டில் இருந்த பழைய தண்ணீரை வெடுக்கென்று ஊற்றி நுரையை விரட்டினாள். எல்லாம் சேர்ந்து கழிவு குழாயில் கொடகொடத்தது. டேப்பை திறந்து விட்டாள். பக்கெட்டில் புது தண்ணீரின் இரைச்சல். துணிகளை உள்ளே அமுக்கி குடுமியை பிடித்து தூக்குவதும் தண்ணீரை கொட்டுவதும் தொடர்ந்து நடந்தது. அவன் முதுகு குறுக்கை நெளிக்க கூட நேரம் இல்லாமல் எழுத்தில் லயித்திருந்தான். கதை வெண்ணையாக திரண்டு வந்தது அவனுக்கு. கழுவிய துணிகள் நீர் கக்கிக் கொண்டு கொடியில் தொங்கின. அவள் வெளியே வந்து ஸ்டவ்வில் உட்கார்ந்திருந்த பானையின் மூடியை திறந்து பார்த்தாள். இந்த வெந்நீர் கொதிச்சுட்டு கிடக்கிறது யாருக்கு தெரியுது? குளிக்க கூட நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. துணி தேடி பானையை பாத்ரூமுக்குள் தூக்கி கொண்டு ஓடினாள். வந்து ஸ்டவ்வில் தண்ணீரை தெளித்து அணைத்தாள். ஸ்டவ் ஒழுங்கா எரியுதா? தூண்டி விட்டா குதிக்குது. ரிப்பேருக்கு கொடுத்தா ரூபா கேட்பான். இது என்னன்னு பாக்கிறதுக்கு முடியல. நம்ம கதி இப்படி இருக்குது.
வராண்டாவுக்கு வந்து வெளியே கை நீட்டினாள். மயிர்களில் சாரல் கோர்த்தது. போயிட்டு வர வரைக்கும் வெந்நீர் ஆறிட்டு கிடக்காம இருந்தா சரி. மாடிப்படிகளில் சின்ன கால்களின் நோட்டம் கேட்டது. அவனால் எழுத்தை தொடர முடியவில்லை. மூக்குக்குள் சிரித்து கொண்டான். அது கூட பலமாக கேட்டது. ஆபீஸ் கடிகார முள் நினைவில் எழுந்து பாத்ரூமுக்கு விரைந்தான். சாயங்காலம் அவன் வீட்டுக்கு வரும்போது மனைவி சந்தோஷமாக இருந்தாள். பல் கோர்வை வெள்ளை முகத்தின் மெல்லிய மஞ்சள் பூச்சை அடிக்கடி மிஞ்சியது. தாலி கயிற்றிலும் மஞ்சளால் நிறமேற்றி வெளியில் தெரியும்படி போட்டிருந்தாள். அவன் முகம் கழுவி விட்டு வந்து உட்கார்ந்தான். குழந்தைகள் எங்க? ஆச்சரியமா இருக்கே. அதுகளுக்கும் கட்டி போட்டது போல இருக்கும்ல, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரட்டுமே. உனக்கு பொறுமையா குளிக்கிறதுக்கெல்லாம் நேரம் கிடைக்குதா? மதியம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து குளிச்சேன். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? என்ன விஷயம்? இருங்க, அடுப்புல காஃபி வச்சேன். அவள் சூடாக காஃபி கொண்டு வந்து வைத்தால் அவன் எடுக்கவில்லை. ஆ சொல்லு. ஸ்கூல்ல கமலாவை பார்த்தேன். அவள் வாய் விட்டு சிரித்தாள். இதுக்கு என்ன சிரிப்பு? அவங்கள தினமும் தானே பாக்குற. என்னோட பேசிட்டு இருந்தாங்க. பேச மாட்டாங்கிறாங்க தானே காலையில அடிச்சுக்கிட்ட. என்ன பேசினாங்க தெரியுமா? சொன்னாதானே தெரியும். கழுத்துல பழையபடி கயிறு போட்டிருக்காங்க. அதுக்குள்ள புது செயின் எங்க போயிருச்சான்? புது செயினா? அவள் இன்னும் உரக்க சிரித்தாள். ஏன் பழசா? பழசும் இல்ல புதுசும் இல்ல. அப்புறம் நேத்து வர்றதா அவங்க அப்பா ஊர்ல இருந்து ஒரு வாரத்துக்கு முந்தைய கடிதம் போட்டு இருந்தாராம். அதுக்கு என்ன? வந்து செயின் எங்கன்னு கேட்டா என்ன சொல்றது? உள்ளத சொல்ல வேண்டியது தானே. வித்து தின்னுட்டோம்னு சொல்ல முடியுமா? அதுதானே நடந்தது. அவரும் குடும்ப நிலைமைய தெரிஞ்சுக்கிட்டுமே. உங்க புத்தி உங்களை விட்டு எங்க போவோம்? சரி, அதுக்காக என்ன செஞ்சாங்களாம்? அன்னிலிருந்து அவங்க அவங்க வீட்டுக்கார அரிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அவரு அங்க இங்க ஓடி பணம் புரட்டி கனமா ஒரு கவரிங் செயின் வாங்கி வந்துட்டாரு. அப்பா வந்து நேத்து வந்துட்டு இன்னைக்கு போயிட்டாராம். அவரு போன உடனே கயிறை எடுத்து மாட்டிக்கிட்டாங்க. அடாடா, வீண் செலவு தான். பணத்துக்கு என்ன கஷ்டப்பட்டாரோ. மேலும் அவங்க அப்பா வருவார்ல, அதனால பத்திரமா கழட்டி வச்சுட்டாங்க. இல்லைன்னா கவரிங் வெளுத்து போகும்ல. நல்ல வேளை எனக்கு அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல. அவனுக்கு நெற்றிக்குள் குடைந்தது. ராத்திரிக்கு கதை எழுத முடியும் என்று அவனுக்கு தோணவில்லை. தூக்கம் கூட சந்தேகம்தான். குழந்தைங்க இன்னும் வரலையா? காஃபி ஆறி போயிருக்கும். அவள் வெளியே நின்று குழந்தைகளை தேடினாள். அவன் அவளையே பார்த்தபடி காஃபியை விழுங்கும் போது தொண்டைக்குள் விக்கியது. எப்படி கதையை முடிக்கிறார் பாருங்க.
இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் அந்த லோவர் மிடில் கிளாஸ்ல இருக்கிற எல்லார் வீட்லயும் நடக்கிற ஒரு விஷயம் தாங்க. மாசம் 15க்குள்ள வாங்குற சம்பளம் முடிஞ்சிடும். அது இல்லாம ஏதாவது பிரச்சனை, ஏதாவது திடீர் பண பிரச்சனை வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நகையை தான் எடுத்துன்னு வைப்போம். சரி, இதெல்லாம் விடுங்க, நகையே பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்கும் தெரியும். அதுவும் இந்த ஃபங்க்ஷன் கல்யாண டைம்ல போய் நகை போடாம போகவும் முடியாது. ஸோ அதுக்கான போதுமான வருமானம் இல்லாத ஒவ்வொரு வீட்லேயும் இந்த பிரச்சனையை வந்து சந்திச்சுக்கினே தான் இருக்கிறாங்க. சில பேர் இந்த கவரிங் நகை போட்டு சமாளிக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் நம்ம ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மற்றவங்களுக்காக வாழக்கூடாது, நமக்காக நம்ம வாழணும். முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமா இருக்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஒருத்தரோட ஒருத்தர் புரிஞ்சுக்கின்னு நடந்துக்கிட்டா வாழ்க்கை சுகமா இருக்குன்றது தான் நம்ம நினைக்கணும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனும் தட்டி விடுங்க. அப்போதான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.